ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல கனமழை அப்படிங்கிறது பதிவாக தாங்க போகுது. எந்த மாற்றமும் கிடையாது. நேற்றைக்கே பார்த்திருப்போம், ஜூன் ஒன்றாம் தேதியே நிறைய மாவட்டத்துல மழை வந்தாச்சு. இருபத்தி நான்கு மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கும் அதே நிலைமை தான், எதுவும் மாற்றம் கிடையாது. இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது தீவிரமா இருக்கும். இப்போ எந்தெந்த மாவட்டத்துல இன்றைக்கு மழை வரும், எந்தெந்த மாவட்டத்துல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துட்டால் நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் இன்றும் பல்வேறு மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே இந்த மிக கனமழை பத்தி நம்ம கடந்த நாள்ல பேசியிருக்கிறோம், எந்தெந்த நாட்கள்லாம் நமக்கு மிக கனமழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க முன்பதாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்று முதலே தீவிரமாகும் கனமழை அப்படின்னு சொல்லிலாம் நம்ம வந்து வானிலை அறிக்கையை பேசியிருப்போம். அது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் தொடர்ந்து நம்ம வானிலை அறிக்கையை கேட்டு வரீங்க. அதே போலதாங்க நேற்றைக்கு நல்ல மழைங்க தமிழ்நாட்டுல. நிறைய மாவட்டங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எழுபது முதல் எண்பது சதவீதம் பேர் வந்து நல்ல மழை வந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லி நீங்க போட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆனாலும் இன்னும் சில மாவட்டத்துல மழை வர மாதிரி இருந்துச்சுங்க, காத்துலாம் வந்துச்சுங்க, லைட்டா தூறல் மட்டும் போட்டுச்சுங்க, கடைசியில பார்த்தா ஒண்ணுமே காணோங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது எல்லாமே இன்றைக்கு முடிவுக்கு வரும். எந்தெந்த மாவட்டத்துல நேற்று ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியதோ அந்த மாவட்டத்துல கனமழை அப்படிங்கிறதும் கண்டிப்பா பதிவாகும். அதுல ஒரு சில கமெண்ட்ஸ்லாம் நேற்று பார்த்தோம். அது முதல்ல சொல்லிட்டு அதுக்கப்புறமா நம்ம இன்றைக்கு வானிலை அறிக்கைக்குள்ள நம்ம போகலாம். முதலாவதாக கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. நேற்றைக்கு கடலூர்ல வந்து கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்திலும் நல்ல ஒரு தீவிரமான பலத்த மழை இரவு நேரத்துல பதிவாயிருக்கு. பாருங்க, நம்ம நேரம் முதற்கொண்டு சொல்லியிருந்தோம், மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல மட்டும்தான் மழை பெய்யும், காலை மற்றும் பகல்ல மழை வராதுன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு முன்னெச்சரிக்கை நம்ம கொடுத்திருந்தோம். அதே போலதான் அந்த இரவு நேரங்கள்ல மழை பொழிவு கடலூர் விழுப்புரத்துல கனமழை பெய்ததுனால இந்த பகுதி மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாங்க. நேற்று கமெண்ட் செக்ஷன்ல நம்ம தொடர்ந்து பார்த்தோம். அதுக்கப்புறமா நம்ம உள் மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல நமக்கு மழை கிடைச்சிருக்கு. உள் மாவட்டங்கள்ல கரூர், நாமக்கல், சேலம் போன்ற பகுதிகள், திருவண்ணாமலை, ஈரோடு, திருப்பூர் இந்த பகுதியில் எடுத்துட்டோம்னா சில இடத்துல மழை நல்லாவே வந்திருக்கு, சில இடத்துல வெறும் சாரல் மழை மட்டும்தான் வந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்துல பெருசா மழையை காணோம் அப்படின்னும் சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது பகுதியான மழை பொழிவா வந்து பதிவாயிருக்கு. ஒரு ஊர்ல நல்ல மழை வந்திருக்கு, ஒரு ஊர்ல சரியா மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கரூர், நாமக்கல், ஈரோடு பகுதிகள்லாம் சொல்லியிருந்தாங்க. எங்கெங்கெல்லாம் சரிவர நேற்றைக்கு மழை இல்லையோ இன்றைக்கு வந்து கனமழை வந்து வெளுத்து வாங்கிரும். அதனால கவலைப்படாதீங்க நண்பர்களே. அதான் நேற்று சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு இன்று கனமழையானது வெளுத்து வாங்கும். ஐயா, இந்த சென்னைன்னு ஒரு ஊர் இருக்கு, அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு வேற கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா தெரியும். சென்னைன்னு ஒரு ஊர் இருக்கு. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டமும் நிச்சயமா நமக்கு மழை பொழிவு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த இடத்துல தாங்க சரியா மழையே காணோம். அதுல காஞ்சிபுரத்துல சில இடத்துல ஆங்காங்கே ஒரு மழை பொழிவு நேற்றைக்கு வந்தாலுமே கூட இன்னும் சரிவர மழை பெய்யல அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க.
திருவள்ளூர் மாவட்டம், சென்னை பகுதிகளில் ரொம்ப பரிதாபமான ஒரு நிலையில தான் இருக்கு. ஏன்னா இங்கெல்லாம் எங்களுக்கு மழை வராதான்னு கேட்டிருந்தீங்க. மகிழ்ச்சியான செய்தி சொல்ல போறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல உறுதியான கனமழை இருக்கு. கன முதல் மிக கனமழை, இடி மின்னல் கடுமையா இருக்கும். தீவிரமான மழை பொழிவு எதிர்பாருங்க. இவ்வளோ நாள் ஏமாத்திக்கிட்டு இருந்த மழை முடிவுக்கு வருது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். திருவள்ளூர், காஞ்சிபுரம் தயவு செஞ்சு எங்களுக்கு ஒரு சொட்டு கூட மழையை காணோம், மழையே எங்களை எட்டி பார்க்க மாட்டேங்குது அப்படிலாம் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து கனமழை உறுதியா இருக்கு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். இரவு நேரங்கள், மாலை நேரங்கள் சூறாவளி காற்று கூட நமக்கு வந்து வீசக்கூடும். அதனால உ-, உஷாரா இருந்துக்கோங்க. வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல வெளியே செல்கிறத தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்க. திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அ, சென்னை பகுதிகள்லாம். ஏன்னா மழை வாய்ப்புகள் இனிமே தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்க போகுது. ஓகே, அடுத்ததாக நம்ம தொடர்ந்து பார்த்தோம். புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும், அ, தொடர்ந்து கனமழை உண்டு. ஜூன் ஏழு வரைக்கும் இது போலதான் இருக்க போகுது வானிலை. பகல்ல பயங்கர வெயில், மாலை மற்றும் இரவுல தீவிரமான கனமழை எல்லாமே நம்ம பார்த்துடலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல பல்வேறு மாவட்டங்கள்ல மிக கனமழை தீவிரமாவதால் சற்று கவனமாக இருங்க. சரி, கடலோர மாவட்டங்கள் பார்த்தோம், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்களே மழை விட்டு வைக்காதுங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி கண்டிப்பா கனமழை இருக்கு. நேற்றைக்கே தென் மாவட்டத்துல நிறைய இடத்துல மழை வந்தாச்சு. நம்ம வந்து இப்ப மதுரை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே ஒவ்வொன்றும் குறிப்பிட்டு சொல்ல நமக்கு வந்து நேரம் போதாது. ஏன்னா அந்த அளவிற்கு மழை பொழிவு வந்து ரொம்ப தீவிரமா பதிவாயிருக்கு நம்ம தென் மாவட்ட பகுதிகளுக்கு. நேற்றைக்கு ஒருவேளை எங்க ஊர்ல எங்கெங்க மழை வந்துச்சு, மழையே சரியா வரலன்னு சொல்லி இந்த தூத்துக்குடி, ராமநாதபுரம் பக்கத்துல இருந்து புலம்புறீங்க அப்படின்னா கண்டிப்பா புலம்பாதீங்க. மழை பொழிவு உங்களுக்கு அதிகமாவே காத்திருக்கு. ஜூன் ஏழு வரைக்கும் நமக்கு டைம் இருக்கு, நேரம் இருக்கு. அதனால கவலைப்பட தேவையில்லை. ஜூன் ஏழு வரைக்கும் நமக்கு மழை பொழிவுகள் தென் மாவட்டத்துல தொடர்ச்சியா பதிவாக வாய்ப்பு இருக்கு. நேற்றைக்கே கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் மழை பொழிவுகள் தென் மாவட்டத்தில் பதிவாயிடுச்சு. ஒரு முப்பது சதவீதம் சில பகுதிகளில் மட்டும் மழை பெய்யாம இருக்கு. இன்றைக்கும் நமக்கு மழை பொழிவு தீவிரமாகும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு இன்றைக்கு பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். ஜூன் ஏழு வரைக்கும் நமக்கு நேரம் இருக்குங்கிறதுனால படிப்படியாக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக
தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் ரொம்ப தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கேரள பகுதிகளில் இனிமே வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். கர்நாடக மாநிலங்களிலும் பல இடங்கள்ல மழை பெய்ய தொடங்கியிருக்கு. பெங்களூர் பகுதிகளில் வானிலை அறிவிப்புகள் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. பெங்களூர், அதுக்கப்புறம் கர்நாடக மாநிலங்களில் மைசூர் பகுதிகள், மங்களூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள்லாம் வானிலை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது, ரொம்ப தீவிரமான மழையை நாங்கள் எதிர்பார்க்கலாமா அப்படின்னும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
நிச்சயமா கர்நாடக மாநிலங்கள்ல நம்ம மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். மேட்டூருக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா காவிரி நீர்பிடிப்பு போன்ற பகுதிகளில் பெய்யக்கூடிய கனமழையின் காரணமாக மேட்டூருக்கும் நீர்வரத்து வந்து அதிகரிக்க தொடங்கும். இன்றைக்கு இரவு நேரங்களிலும் ஒரு சில மாவட்டத்துல கனமழை உண்டு. ஜூன் ஏழு வரைக்கும் கனமழை தீவிரமாக காத்திருக்கு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு நாட்களிலும் ஒவ்வொரு மாவட்டங்கள்ல படிப்படியாக மழை முன்னேறும். இப்ப சென்னையிலாமே எடுத்துக்கிட்டாலுமே கூட நிறைய இடங்கள்ல இப்ப பகல் நேரங்களுக்கு அப்புறம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக வர தொடங்கி இருக்கிறது. தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வரும் நாட்களிலும் மழை பொழிவு நம்ம பார்க்க தான் போறோம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களில நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடைய போது. ஆந்திர மாநிலங்கள் ஆந்திர மாநிலங்களிலும் கடுமையான மழை பொழிவு தீவிரமாக இருக்கும். விசாகப்பட்டினம், விஜயவாடா பகுதிகள், அதைத் தொடர்ந்து மச்சிலிப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகளிலும் கனமழை அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா இருக்கும். இதுல வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, குறிப்பா தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வந்து ரொம்ப அதிகமா இருக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கு ஒரு சில மாவட்டங்களில் மழை பதிவாகும், நாளைக்கு ஒரு சில மாவட்டங்களில் மழை விட்டு விட்டு பதிவாகும். ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை தீவிரமாகாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பகுதியாக நமக்கு மழை கிடைக்கும். நேற்றைக்கு எப்படி நமக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல மழை கிடைச்சதோ அதே போல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். ஜூன் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகள்ல தமிழ்நாடு முழுவதும் பரவலாக கனமழை தீவிரமடையும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையும் உங்களுக்கு அந்த சமயத்துல ரொம்ப தீவிரமாக இருக்க போகுதுங்கிறதுனால அந்த நாட்கள் ஜூன் ஐந்து, ஆறு மற்றும் ஏழு தேதிகள்ல பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் உறுதியாக பதிவாகிறோம். ஆகவே விட்டு விட்டு நமக்கு மழை பெய்தாலும் அது ஒரு கனமழையாக இருக்கும். வெயிலை நினைச்சு நம்ம கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா பகல் நேரங்கள்ல ஒரு பக்கம் வெப்பநிலை அதிகமா இருந்தாலும் மாலை நேரங்கள்ல பெரும்பாலும் நமக்கு மழை வர காத்திருக்கு. அல்லது இரவு நேரங்கள் சில மாவட்ட நள்ளிரவுல கூட நமக்கு மழை வரும். எல்லாருமே வந்து மாலை ஐந்து மணி ஆறு மணிக்கு தான் மழை வரணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. நேரங்கள் நமக்கு மாற்றத்துல இருக்கும். சில மாவட்டத்துல இரவு ஒன்பது மணி பத்து மணிக்கும் மழை வரலாம். ஒரு சில மாவட்டங்களில் நாளை அதிகாலை நேரங்களிலும் நமக்கு மழை வரும். அதனால் நேரங்கள் நமக்கு முக்கியம் கிடையாது, மழை வாய்ப்புகள் தான். இதற்கப்புறம் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை பொழிவுகள் ரொம்பவே தீவிரமா இருக்கும். அதிலும் குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி உள் மாவட்டங்கள், வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பலத்த மழை இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் கணிசமாக இனி வரும் நாட்களிலும் மழை வாய்ப்புகளை அதிகம் எதிர்பாருங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.